அதனால அந்த ஊர் பேர் கொள்ளுக்காடு. மாணிக்கவாசகர் குளிக்கிற இடம்னா அக்கினி. அவரு அக்கினி வம்சத்துல பிறந்தவர். அதனால மாணிக்கவாசகர் குளித்து சூரிய நமஸ்காரம் பண்ணி வணங்கின கோயில் சின்ன ஆவுடையார் கோயில். இந்த மாதிரி இடத்துல அகத்தியருக்கு தனி கோயிலா அமைச்சிருக்காங்க. பதிமூணு அதிசயங்கள் இருக்கு இந்த நதியில. ஒரு அதிசயம் தான் இருக்கு, காவேரி ஓடுது, அதான் ஒரு அதிசயம். அங்க வந்து அப்பர் கைலாசம் நடக்குது ரெண்டு. இந்த கோயில் அது எப்படி சொல்லலாம், முன்னூறு நம்ம வாழ்ந்த சங்கதிகளும் இனிமே வாழ போற சங்கதிகளும் சேர்த்து பரிகாரம் பண்ற இடம். மூணு அதிசயங்கள். ஆனா நம்ம இடத்துல அப்படி இல்லை, யார் செத்தாலும் அங்கதான் போகணும். சூரியனோட நதி இருக்கிற வரைக்கும் நான் கவலைப்பட மாட்டேன். ஏன்னா எல்லாரும் வாங்குறா, அங்க வச்சு கணக்கு முடிக்கிறேன்னு சொல்லிடுவேன். யார் இருந்தாலும் சூரியப்பனோட உத்தரவு தான் அடுத்தது. இந்த லோகத்துல இறந்துட்டால் பாவம் போட்டும் புண்ணியம் போட்டும் பரிகாரம் போட்டும், ஆனா அந்த ஆத்மா வந்து உத்தரவுக்காக நிற்கிற இடம் எந்த இடம்னா சூரிய நதி. சூரியப்பனோட உத்தரவு இருந்தால் மட்டும்தான் அடுத்த லோகத்துக்கு போக முடியும். அடுத்த லோகம் என்ன லோகம்? யமலோகம், நரகம். நரகத்துக்கு அப்புறம் சிவலோகம் போக முடியாது, யமலோகம் தான் போகணும். யமலோகம் போய் அதுக்கப்புறம் தப்பிச்சு கிப்பிச்சு ஏதோ எல்லாத்தையும் கணக்கு முடிஞ்சா சிவலோகம் பதிவு கிடைக்கும். இவன் உடனே இப்போதான் சொக்கலோகம் பதிவு கிடைக்கும். நம்மளோட வருது அந்த குப்பைவோ நாங்கள் பாவமே செய்யலை, ஏன் எங்களுக்கு இவ்வளோ சோதனைன்னு. அப்பதான் நினைச்சேன் தலையில எழுதி தண்ணியை ஊற்றிக்கிறேன், பாவம் செய்யாம எங்க இங்க இவ்வளோ கொடுமையா இருக்கா, நீ ரொம்ப நல்லவளா அப்படின்னு மனசுல நினைச்சிட்டேன். அந்த அம்மா சொல்லுது, நான் பாவமே செய்யலை, ஏன் எனக்கு இவ்வளவு சோதனை? என்ன அர்த்தம்? அது பாவம் செய்யலையா? இந்த மாதிரி எதுக்கு இதெல்லாம் உங்கள்கிட்ட சொல்றேன்னா, நம்ம முன்னாடியே இந்த நதியில குளித்து இந்த ஆத்மா வந்து இப்பயே நம்ம பாவத்தையும் புண்ணியத்தையும் எல்லாத்தையும் விட்டு விட்டு வெறும் உட்காந்துருக்கோம். இதுதான் உண்மை. அதனால துணியெல்லாம் அவுத்து விட்டுங்க. அதுக்குதான் இந்த இடம் திருவையாறு. ஒண்ணுமே இல்லை, நம்ம இன்னுமே தான் சிவலோக பதவி அப்படின்னு சொல்ற மாதிரி துணியை அவுத்து விட்டா ஒண்ணும் இல்லை, வரும்போதும் ஒண்ணும் இல்லை. அதனாலதான் கருமாதி அஸ்தி முன்னோர்கள் சாபம், முன்னாடி வர சாபம் எல்லாம் சேர்ந்து வாட்டுது நம்மளை.
என்ன ஜோக்கர் வந்துட்டான்.
என்னப்பா? ஆ ஐயா, ஆ ஆ உள்ள வர. ஆ
போட்டோ.
பூ வேணா வாடாத பூ. என்ன பூ? வாடாத பூ. என்ன பூ? காசி பூ. ஆனா பாக்குறதுக்கு மல்லிகை பூ.
வாடாத போயிட்டாலும்.
வாடாத பூ நம்ம பூ தான், பெரிய பூ. ஒரு வாட்டி கல்லை கட்டிட்டு தொங்க விட்ட வீடு எடுத்து விட்றாத அப்படின்னா அவன் பயப்படுறான். ரெண்டு கல்லை கட்டி விட்டு தொங்க விட்டுட்டேன், எப்படா வாடும் தெரியல சாமி, அது வாடுறப்ப பார்த்துக்கோ. ஆமா.